கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இன்ப நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். நாம் தொடர்ச்சியாக தேவனால் பிறந்தவன் எப்படி இருப்பான் என்ற தலைப்பில் நாங்கள் தியானித்து வருகிறோம். நேற்று தினம் நாம் பார்த்தோம், விசுவாசிக்கிறவன் தேவனால் பிறந்தவனாயிருக்கிறான்னு பார்க்கிறோம். நான் பார்க்கிறோம், தேவனால் பிறந்தவன் உலகத்தை ஜெயிப்பான். அல்லேலூயா. ஒன்று யோவான் ஐந்தாவது அதிகாரம் நாலாவது வசனம் சொல்லுகிறது, தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். எவரெல்லாம் தேவனால பிறந்தார்களோ, எவனாலெல்லாம் தேவனுடையவர்களாக இருக்கிறார்களோ அவர்களால் இந்த உலகத்தை ஜெயிக்க முடியும். ஆமென். இந்த உலகம் பிசாசு கடியில கிடக்கிறது. ஆகவே இந்த உலகத்தை மேற்கொள்வதா இருந்தா, உலகத்தை நாங்கள் ஜெயிக்கிறதா இருந்தா, நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவனுடைய வித்து நமக்குள் இருக்க வேண்டும். அவர் உலகத்தை ஜெயித்தார். அவை அவரால் பிறந்தவர்களாக இருக்கிற நம்மால மாத்திரம்தான் இந்த உலகத்தை ஜெயிக்க முடியும். அல்லேலூயா. ஆகவே இந்த உலகத்தை ஜெயிக்கிற இதனுடைய ரகசியம், இந்த உலகத்தை தோற்கடிக்கிறதுனுடைய ரகசியம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினால் பிறந்தவர்களிடத்துல மாத்திரம்தான் இருக்கிறது என்பதை நம்ம மறந்துவிட கூடாது. ஏனென்றா வேதம் அழகா சொல்லுகிறது, ஒன்று யோவான் நாலு நாலுல, பிள்ளைகள் நீங்கள் தேவனால் உண்டாயிருந்தவர்களை ஜெயித்தீர்கள், ஏனெனில் உலகத்தில் இருக்கிறவனில் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். எங்களில் இருக்கிறவர், நாங்கள் பிறந்த எங்களை பிறப்பித்தவர் இந்த உலகத்தில் உள்ளவனிலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் பெரியவராயிருக்கிறார். அல்லேலூயா. ஆகவே நாம் தேவனால் நாம் உண்டாயிருக்கும் பொழுது, தேவனாவுடைய பிள்ளைகளாய் இருக்கும் பொழுது, இந்த உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் எங்களுக்கு எங்களுடைய காலடியில இருக்கிறது. அல்லேலூயா. ஆகவே கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்கள், நாங்கள் எப்பொழுதுமே உலகத்தை ஜெயிக்கிறவர்களாய் இருக்கிறோம். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தை ஜெயித்தார். அவர் ஜெயித்தார். அவருடைய பிள்ளைகளாகிய நாமும் உலகத்தை ஜெயிக்கிறவர்களாய் இருக்கிறோம். அதனாலதான் ரோமர் எட்டாவது அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனம் சொல்லுகிறது, இவைகள் எல்லாவற்றிலும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவர்களாலே முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோம். ஆமென். இதான் சொல்ற பவுல் முப்பத்தி ஆறுல சொல்றார், கிறிஸ்துவின் அன்பை விட்டு பிரிப்பவன் யார்? உபத்திரவமோ வியாகுலமோ துன்பமோ பசியோ நிர்வாணமோ நாசமோசமோ பட்டினியோ எதுவுமே, இவைகள் எதுவுமே கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மளை பிரிக்காது. ஏனென்றா உலகத்தை ஜெயித்தவர் நமக்குள் இருக்கிறபடினால நாமும் இந்த உலகத்தை ஜெயிக்க முடியும். உலகத்தில் உள்ளவைகளை ஜெயிக்க முடியும் என்பதை நம்ம மறந்துவிட கூடாது. ஆகவே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் நம்மிடத்தில் இருக்கிறது. உலகத்தை ஜெயித்தவர் நமக்குள் இருக்கிறார். ஆகவே நமக்குள் இருக்கிறவருடைய பலத்தை கொண்டு நாம் நிச்சயமாகவே உலகத்தை ஜெயிக்கும்படி அழைக்கப்பட்டிருக்கிறோம். வெளிப்படுத்தல் புத்தகத்திலே இருபத்தி ஓராம் அதிகாரம் ஏழாம் வசனம் சொல்லுகிறது, ஜெயம் கொள்ளுகிறவன் எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்ளுவான்.
நான் அவன் தேவனாயிருப்பேன், அவன் என் குமாரனாயிருப்பான். ஆமென். அவர் எங்களுடைய தேவனாக, நாம் அவருடைய குமாரர்களாக அல்லது பிள்ளைகளாக நாம் இருப்போமா இருந்தா நிச்சயமாக ஜெயங்கொள்ளுகிறவர்களாக, எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்ளுகிறவர்களாய் இருப்போம். அல்லேலூயா. நாம் எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்ளுகிறவர்களாகவும் எல்லாவற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாகவும் இருக்கிறதுனுடைய ரகசியமே அவர் எங்களுடைய தேவனாகவும் நாங்கள் அவருடைய பிள்ளைகளாகவும் இருப்பதுதான். ஆகவே இந்த காலை வேளையில சற்று சிந்தித்து பார்ப்போம், நாங்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம். தேவனால் பிறந்தவர்கள் இந்த உலகத்தை ஜெயிப்பார்கள். அல்லேலூயா. தேவனால் பிறந்தவர்கள் எல்லாவற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாக இருப்பார்கள். ஏனென்றா நாம் தேவனால் பிறந்தவர்கள், தேவனுடைய வித்து நமக்குள் இருக்கிறது, நாம் அவருடைய குமாரரும் அவருடைய குமாரத்திகளுமாய் இருக்கிறோம் என்பதை மறந்து விடக்கூடாது. கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட கிருபையை அவருக்கு தந்தருள்வாராக. God bless you all.